DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவேன். இன்று நன்றி மறவாமை என்ற தலைப்பிலே ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். ஒரு சிறுவன், மிகவும் வறுமை கோட்டின் கீழ் வாழ்பவன், வீடு வீடாக பொருட்களை கொண்டு சென்று விற்பான். அந்த வித்த பொருளிலே வருகின்ற அந்த லாபத்தை தனது வீட்டுக்கும் கொடுத்து மிகுதியை தனது அந்த கற்றல் செலவுகளுக்காகவும் பார்த்து கொள்வான். கடின வேலை செய்துதான் அவன் உழைக்கின்றான். ஒரு முறை இவனுக்கு சரியான பசி, அந்த பொருட்களை கொண்டு செல்லும் போது சரியான பசி, கையில காசில்லை. ஆகவே ஒரு வீட்டை போய் கதவை தட்டுகின்றான், கட்டி தண்ணி தருமாறு கேட்கின்றான். ஆகவே இந்த சிறுவனுடைய முகத்தை பார்த்த அந்த பெண்மணி இவனுக்கு சரியான பசி என்பதை உணர்ந்து கொள்கின்றான். உடனே போய் அவர் தண்ணிக்கு பதிலாக பாலை கொண்டு வந்து கொடுக்கிறார். அந்த மிகவும் களைத்து பசியோடு இருந்த அந்த சிறுவன் பாலை வேண்டி குடித்துவிட்டு, உங்களுடைய உதவியை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், நீங்கள் எனக்கு உண்மையிலேயே பசியோடு இருந்த எனக்கு நல்ல உதவி செய்திருக்கிறீர்கள், நான் மறக்க மாட்டேன், நன்றி என்று சொல்லிவிட்டு அவன் போகின்றான். அப்பொழுது அந்த பெண்மணி சொல்ற, இல்லை தம்பி, நன்றி ஒன்றும் தேவையில்லை என்று சொல்லி சொல்கின்றான். இல்லை, நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று சொல்கிறான். சிறிது காலத்தின் பின்பு அந்த பெண்மணி நோவா நோய்வாய்ப்படுகின்றாள். இந்த சிறுவன் படித்து பிரபல்யமான ஒரு சத்திர சிகிச்சை நிருப நிபுணராக மாறுகின்றான். ஆகவே இந்த பெண்மணிக்கு ஒரு தீராத கொடிய நோய் ஒன்று ஏற்படுகின்றது. அதே வைத்தியசாலையில் இந்த சிறுவன் இன்று வளர்ந்து வைத்தியராக இருக்கின்ற அதே வைத்தியசாலையில் இந்த பெண்மணி அனுமதிக்கப்படுகின்றார். ஆகவே இந்த பெண்மணியினுடைய ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்கின்றார். இவருடைய இடத்தையும் அவருடைய பேரையும் பார்த்து போட்டு இவருடைய முகத்தை பார்க்கின்றார். பார்த்ததும் அவர் புரிந்து கொள்கின்றார், தனக்கு அந்த அந்த தன்னுடைய பசி ஆற்றிய அதே பெண்மணி என்பதை உணர்ந்து கொள்கின்றார். அவரை கடுமையாக கஷ்டப்பட்டு அவரை அந்த நோயிலிருந்து காப்பாற்றுகின்றார். காப்பாற்றிய பின்பு அவருக்கு ஒரு பெரிய பில் ஒன்று வருகின்றது அந்த வைத்தியசாலைக்கு இல்லை கட்டுறதுக்கு. இவர் என்னென்று திணறிக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த பில்லோடு சேர்ந்து ஒரு கடிதம் வருகின்றது. ஒரு கப் பாலுக்கு என்னுடைய உங்களுடைய கடன், நான் பட்ட கடன் இந்த வைத்திய செலவு முழுவதையும் நான் பொறுப்பேற்கின்றேன், இத்துடன் முடிவடைகின்றது என்று சொல்கின்றேன், என்னுடைய கடன் தீர்கின்றது என்று சொல்லி அதிலே எழுதப்பட்டிருந்தது. ஆகவே அந்த பெண்மணி திகைக்கின்றாள். ஆகவே கதவை திறந்து கொண்டு அந்த வைத்தியர் வருகின்றார். அம்மா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அன்று நான் பசியால் வாடிய பொழுது என்னை மயக்கமடையாமல் இருப்பதற்கு உங்களுடைய அன்று நீங்கள் தந்த அந்த பால் எனக்கு உதவியாக இருந்தது. நாங்களுடைய அந்த இடத்தையும் பேரையும் பார்த்த பின்பாடு அது நீங்கள் தான் என்று உணர்ந்து கொண்டேன். நீங்கள் ஒரு சதமும் எனக்கு தர தேவையில்லை என்று சொல்லி சொல்கின்றார். அந்த அந்த சிறுவனை மிகவும் கண்ணீர் கண்ணீர் மல்க அந்த சிறுவனான் அந்த வைத்தியரை கட்டி அணைத்துக் கொள்கின்றாள் பெண். ஆகவே அந்த வயதான காலத்திலே தான் சிறு வயதிலே பட்ட கடனை அவர் நிவர்த்தி செய்கின்றார். இதுதான் அந்த நன்றி மறவாமை என்று சொல்வார்கள். ஆகவே நாங்கள் ஒருவரும் எல்லோரும் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு சிறு உதவி செய்தவர்களையும் நாங்கள் அவற்றை பெரிதாக நினைத்து எங்களுடைய தேவை ஏற்படுற நேரத்திலே யார் எங்களுக்கு உதவி செய்கின்றார்களோ அவர்களை மறக்கக்கூடாது என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.